பெருமாள் பக்தர்லாம் சந்தோஷப்படுற அளவுக்கு ஒரு வேற லெவல் கோயில் தான் சொல்லணும். ஏன்னா பெருமாளை கிட்ட பார்க்கணும்னு நிறைய பேர் ஆசைப்பட்டிருப்பீங்க. அவங்க இந்த கோயிலை மறக்காம விசிட் பண்ணுங்க. சென்னை ECR உத்தண்டியில இருக்க மச்ச நாராயண டெம்பிளுங்க. வித்தியாசமான அழகான கோயில். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா விமானம் கிடையாது, கோபுரம் கிடையாது. 12 அடியில பெருமாள் அழகா காட்சியளிக்கிறாரு. கோயிலில் கூழாங்கல் போட்டிருக்கிறதுனால இதுல நடந்து போகும்போது உடம்புக்கு ஒரு ரிலாக்ஸான ஒரு ஃபீல் கிடைக்குதுங்க. பக்கத்துலேயே பீச் இருக்கிறதுனால உங்க ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஒரு பெஸ்ட்டான ஒரு கோயிலாக இருக்கும். காசியில் எப்படி கங்கா ஆர்த்தியோ அதே மாதிரி இந்த கோயிலில் மாலையில் சமுத்திர ஆர்த்தி நடக்குதுங்க. கோயிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்குங்க. ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா 5 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் கோயில் ஓப்பனில் இருக்குங்க. இந்த கோயிலில் பெருமாள் மட்டும் இல்லாமல் விநாயகர், முருகர், ஆஞ்சநேயர், சிவன், நவகிரகங்கள் இந்த மாதிரி அனைத்து தெய்வங்களுமே இந்த கோயிலில் இருக்கு. இந்த கோயிலில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா 3 வயசுக்குள்ள இருக்க குழந்தைங்க மட்டும் உள்ள போற மாதிரி ஒரு குட்டி டெம்பிள் இருக்கு. அது பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி யூனிக்கான டெம்பிள்லாம் தெரிஞ்சுக்க நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் தெரியாத நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.